வணக்கம். முக்கிய செய்திகள். இன்று காலை பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது முப்பது மணி முதல் அறிவிக்கப்படும் என்று இணையதளத்தில் போடப்பட்டிருக்கிறது. T N results dot N I C dot I N என்கிற இணையதளத்தில் பதினோராம் வகுப்பு ரிசல்ட்டை பார்த்துக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை மருத்துவ தடுப்பூசி முகாம் நடத்தப்படும் என்று பொது சுகாதாரத்துறை திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதில் கூறப்படாத பல மாவட்டங்களிலும் மழை பெய்து கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை மற்றும் மதுரையில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை திறந்தவெளி கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என அனைத்து கட்டுமான நிறுவனங்களுக்கும் தொழிலக பாதுகாப்பு இயக்ககம் உத்தரவிட்டுள்ளது. கடும் வெயில் தாக்கம் அதிகம் இருப்பதால் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று சென்னை மற்றும் மதுரையில் உத்தரவிடப்பட்டுள்ளது. புறநகர் ரயில், மாநகர பேருந்து, மெட்ரோ ரயில் அனைத்திலும் ஒரே டிக்கெட் மூலம் பயணிக்கும் திட்டம் அடுத்த மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dina Kilaviயோடு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.